ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். நல்லா இருக்கீங்களா? மீண்டும் உங்களை CAPTAIN GPM YouTube channel இருக்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து எப்படின்னா, அந்த டிஃபால்ட்டாக நம்ம மொபைல் வாங்கும்போது டிஃபால்ட்டாக உள்ள அப்ளிகேஷன் எல்லாம் எப்படி ரிமூவ் பண்ணுறது, அதெல்லாம் நம்ம ரிமூவ் பண்ண முடியாது. நம்ம ஏற்கனவே மொபைல் வாங்கும்போது இந்த பாருங்கள், அந்த மாதிரி கூகுள் ப்ளஸ், இந்த மேப்பு, இந்த மாதிரி சில இது, இந்த கூகுள் ப்ளஸ் யூஸ் பண்ண மாட்டோம் சொல்லுவோம். நம்ம அந்த கேம் கியூபு, அதே மாதிரி ரொம்ப அப்ளிகேஷன் இருக்குது, இந்த சாட்டானு, இந்த மாதிரி அப்ளிகேஷன்லாம் தேவையில்லாத அப்ளிகேஷன் நம்ம இடத்த மறைச்சிக்கிட்டு இருக்கு. இதனால வந்து நம்ம வேற ஒரு அப்ளிகேஷனை இன்ஸ்டால் பண்ணி யூஸ் பண்ண முடியாது. இதை வந்து எப்படி uninstall பண்ணுறது அப்படின்னா, அதுக்கு வந்து நம்ம மொபைலை ரூட் பண்ணியிருக்கோம். மொபைல் ரூட் பண்ணுறதை பற்றி நம்ம ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கோம், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. சரி, அதுக்கு ஒரு ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். எப்படி அப்படின்னா, உங்கள் ப்ளே ஸ்டோரில் போய் அன்இன்ஸ்டால்டர் நீங்கள் டைப் பண்ணாவே அப்ளிகேஷன் கிடைக்கும். இந்த பாருங்க, இதான் அது அந்த அன்இன்ஸ்டால்டர். இந்த அன்இன்ஸ்டால் அப்ளிகேஷன் வந்து ரூட் பண்ணியிருந்தால் தான் வேலை செய்யும். சரி, இப்போ எப்படி நம்ம அந்த அப்ளிகேஷனை ரிமூவ் பண்ணுறேன்னு பார்ப்போம். இப்போ நான் அந்த அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணுறேன். அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நம்மகிட்ட எத்தனை அப்ளிகேஷன் மொபைல் இருக்கோ அது எல்லாத்தையும் அது ஸ்கேன் பண்ணும், டோட்டல் பண்ணும். மேலே பாருங்கள், டோட்டலில் பாருங்கள் ஆயிடுச்சு பாருங்கள். மொத்தம் எத்தனை அப்ளிகேஷன் உங்கள் மொபைலில் இருக்குதோ, நம்ம இன்ஸ்டால் பண்ணது அதில் டிஃபால்ட்டாக வந்தது எல்லாத்தையும் அது டோட்டல் பண்ணி நமக்கு காட்டும். அதுக்கப்புறமா நம்முடைய ரூட் பர்மிஷன் கேட்கும். அதை நீங்கள் கிராண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்ம வேலையை தொடங்கிடலாம். சரி, இப்போ டோட்டல் ஆகிட்டு இருக்கு, ஆகட்டும். இப்போ பாருங்கள், மொத்தம் 165 டோட்டல் அப்ளிகேஷன் காட்டுது. இதில் வந்து உங்களுக்கு எது தேவையில்லையோ, நீங்கள் எது எதை ரிமூவ் பண்ணுறேன்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் நீங்கள் டிக் பண்ணுங்கள். இப்போ சாண்டானா டிக் பண்ணிட்டேன். அதே மாதிரி கேம் ஹச்யூபின்றது அது நீங்கள் எல்லாத்தையும் போட்டு இது பண்ணிடக்கூடாது. உங்கள் டிஸ்பிளேல எது எது காட்டுதோ அதில் உங்களுக்கு தேவையில்லாதான் நீங்கள் பண்ணணும். அதுக்காக டிஸ்பிளேல காட்டாத இந்த மாதிரி இதெல்லாம் நீங்கள் ரிமூவ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அப்புறம் மொபைலில் கொஞ்சம் பிரச்சனை ஆகி போயிடும், பார்த்துங்க. அப்புறம் இப்போ உங்களுக்காக ஏற்கனவே ஒரு ரெண்டு இது மட்டும் நான் உங்களுக்காக டிக் பண்ணியிருந்தேன். இந்த மாதிரி Google play news station இருக்குதா இது, அப்புறம் அந்த மியூசிக்கு, இதெல்லாம் தேவையில்லாமல் நம்ம இடத்த இது 17 MB இருக்குது, இது 12 MB இருக்குது. சரி, போதும். இப்போ அதுக்கப்புறம் உங்களுக்கு எதுவும் தேவையில்லை, நீங்கள் அப்புறம் அந்த மாதிரி ஐட்டத்தை வந்து நீங்கள் uninstall பண்ணிடலாம். இப்போ டிக் பண்ணி டிக் கொடுத்ததுக்கப்புறம் uninstall கொடுங்க. uninstall கொடுத்ததுக்கப்புறம் இங்கே பாருங்கள், நீங்கள் எத்தனை அப்ளிகேஷன் நீங்கள் டிக் பண்ணியிருக்கீங்களோ 4 அப்ளிகேஷன் செலக்டட் காட்டுது. நீங்கள் இப்போ எஸ் கொடுக்கல, எஸ் கொடுத்துருங்க. எஸ் கொடுத்தோம்னா இந்த நாளையும் அது வந்து ரிமூவ் பண்ணிடும். ரிமூவ் பண்ணியிருந்தாலும் நம்ம உடனே டிஸ்பிளேல வந்து அது ரிமூவ் ஆன மாதிரி காட்டாது. நம்ம ஒன்ஸ் நம்மளுடைய மொபைலை ரீஸ்டார்ட் பண்ணியிருந்தோம், பண்ணி பார்த்தீங்கன்னா நம்ம uninstall பண்ணது எல்லாமே ரிமூவ் ஆகிருக்கும். கொஞ்சம் இடம் எடுத்துருக்கும். நம்ம தேவையான அப்ளிகேஷனை இன்ஸ்டால் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். சரி, இப்போ இது uninstall ஆகிட்டு இருக்கு, ஆகட்டும்.
இப்போ 100% uninstall ஆயிடுச்சு. நான் இப்போ இது உங்களுக்காக ஓகே கொடுக்குறேன். க்ரீன் கலர் இருக்கிற அதை கேன்சல் கொடுங்க. கொடுத்தாலும் இப்போ பாருங்கள், 4 சக்ஸஸ்ஃபுல்லி uninstalled வந்துருச்சு. இப்போ நீங்கள் எஸ் கொடுங்க. எஸ் கொடுத்துட்டு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அந்த லிஸ்ட்டில் இருக்குது. நம்ம ஏற்கனவே செலக்ட் பண்ண எல்லாமே லிஸ்ட்டில் இருக்குது பாருங்கள். இப்போ அது வந்து இப்போ நம்ம எது uninstall பண்ணியிருந்தோம் அது எல்லாமே மொபைலை நம்ம ரீஸ்டார்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய நீங்கள் டிஸ்பிளே போய் பார்த்தீங்க அப்படின்னா அது இருக்காது. மொபைலை ரீஸ்டார்ட் பண்ணுவோம். இப்போ பாருங்கள், நம்ம மொபைலை வந்து இப்போ ரீஸ்டார்ட் பண்ணிட்டேன். பண்ணதுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே இருந்த அப்ளிகேஷன் இந்த சாட்டான் இருந்துச்சு, அப்புறம் கூகுள் ப்ளே நியூஸ் லெட்டர்ஸு, அந்த அந்த இது 2-3 இதெல்லாம் நம்ம இதை பார்த்துருப்பீங்க. பாருங்கள், இப்போ நம்ம ஸ்க்ரீனில் அந்த இதெல்லாம் இல்லை. நீங்கள் ரூட் பண்ணால் தான் இந்த அப்ளிகேஷன் வேலை செய்யும். சரி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம CAPTAIN GPM YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோஸை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.